வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi, journey of souls, ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கத்தை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா ஆன்ம உலகின் விதிகள் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு இதை கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த கார்லா என்னை வந்து கோயில் பள்ளிக்குள்ளே அழைச்சிட்டு போனாங்க. அப்போ வந்து நூல் நிலையத்தை நான் பார்க்குறேன். அங்கே சின்ன கூட்டங்கள் அமைதியான துணியில் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த மேஜையில் உணர்ச்சி உள்ளடங்கியது, வெதுவெதுப்பான எனக்கு ரொம்ப பழக்கமான ஒரு பாதுகாப்பு உணர்வு அங்கே இருந்துச்சு. இந்த எல்லா மக்களுமே முதிர் வயதுடைய ஆண்களா பெண்களா தோன்றுகிறாங்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. ஆமாம், ஆனால் என்னோட குழுவில் பெண்மணிகள் அதிகமாக இருக்கிறாங்க. ஏன்? ஏன்னா அது பால், அந்த பால் தான் தற்சமயம் அவங்களுக்கு இசைவாக இருந்துச்சு. அப்போ அவங்கவுங்க தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்றத இங்கே சொல்கிறாரு. சரி, நீ அடுத்து என்ன பண்ணுறா? கார்லா மிக அருகில் உள்ள மேஜைக்கு என்னை அழைத்து போகிறா. என்னுடைய நண்பர்கள் என்னை வந்து உடனே வாழ்த்துகின்றனர். ஓ, இங்கு திரும்பி வருவது மிகவும் நன்றாக இருக்கிறது அப்படின்னு. இந்த குறிப்பிட்ட மக்கள் இந்த கோயில் உன்னுடன் ஏன் இருக்கிறாங்க? ஏன்னா நாங்கள் அனைவரும் ஒரே கல்விக்குழுவில் இருக்கிறோம். அவர்களுடன் மீண்டும் ஒரு முறை இருப்பது குறித்து நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன் என்ன நான் உனக்கு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே அந்த காட்சியில் அப்படியே இருக்கார். அவளை மீண்டும் துவக்க என்னிடம் ஒரு நிமிடம் ஆகுது அவங்கள இது பண்ணுறதுக்கு. அப்போ வந்து என்னென்னா, உன்னோட பேர் இந்த நூல் நிலையத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு டாக்டர் கேட்குறாரு. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு 20 பேர் இருக்கும் அப்படின்னு மனசாலேயே எண்ணிட்டு, இந்த 20 பேரும் உன்னுடைய மிக நெருங்கிய நண்பர்களா? நாங்கள் அனைவரும் நெருக்கமானவர்கள், நீண்ட காலங்களாக அவர்களை எனக்கு தெரியும். ஆனால் 5 பேர் எனக்கு மிக பிரியமான நண்பர்கள். இந்த 20 பேரும் ஒரே கல்வி மட்டத்தில் இருக்காங்களா? பெரும்பாலும் இருக்கிறாங்க. சில மற்றவர்களை விட சிறிது அதிக அளவில் இருக்கிறாங்க. அறிவை பொறுத்தவரை உன் குழுவில் உன்னை எங்கே வைப்பாய் அப்படின்னா நடுவில் வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாடங்களை கற்பதில் உன் 5 நெருங்கிய நண்பர்களை ஒப்பிடும்போது நீ எங்கே இருக்கிறாய்? ஓ, நாங்கள் ஒரே நிலையில் இருக்கிறோம். நாங்கள் சேர்ந்து நிறைய வேலை செய்கிறோம். நீ அவர்களை எப்படி அழைக்கிறாய்? நாங்கள் ஒவ்வொருவரும் செல்ல பெயர்கள் வைத்திருக்கிறோம். நீங்கள் ஏன் செல்ல பெயர்கள் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறோம். எங்களுடைய உள்ளியல்பை வரையறுக்க நாங்கள் ஒவ்வொருவரையும் பூமி சார்ந்த பொருட்களை சுட்டி காட்டுவது போல பார்க்கிறோம். உன் செல்ல பெயர் என்ன? நெருஞ்சில். இது ஒரு தனிப்பட்ட இயற்பண்பை சுட்டி காட்டுகிறதா? என் வாழ்க்கை சுழற்சிகளில் புதிய சூழ்நிலைக்கு நான் கூர்மையான எதிர் விளைவுகளை அளிப்பதில் நான் ரொம்ப பிரசித்தி பெற்றவன்.
ஓகே, நீ நெருக்கமாக உணரும் ஆன்மா எப்படி அழைக்கப்படுகிறது, ஏன்? அப்படியே செஞ்சு திவலை. அவன் வந்து தனது ஆற்றலை பூமியில் அவன் அதிகமாக விரும்பும் தண்ணீரைப் போல மிக விரைவில் செலவழிப்பதால் அது எல்லா திசைகளும் தெளிகிறது. அவன் தன்னுடைய சுழற்சிகளை வெகு விரைவில் களைப்படைந்து விடுகிறான். அதனால அவனை வந்து நாங்கள் திவலை அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். உன் குடும்ப தொகுதி மிகவும் மாறுபட்டதாக இருக்கிறது. இந்த நூல் நிலைய அமைப்பில் நீயும் உன் நண்பர்களும் உண்மையாக என்ன செய்கிறீர்கள் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. நான் என் மேஜைக்கு செல்கிறேன். நாங்கள் எல்லோரும் புத்தகங்களை பார்க்கிறோம். புத்தகங்களா? எந்த மாதிரியான புத்தகங்கள்? வாழ்க்கை புத்தகங்கள். நீ உன்னால் முடிந்த அளவு அவற்றை எனக்கு விவரி. அவை வரைபடை புத்தகங்கள். கெட்டியான வெள்ளை விளிம்புகள், 2 அல்லது 3 அங்குலங்கள் கெட்டியானது, மிக பெரியதாக இருக்குது. வாழ்க்கை புத்தகங்களை ஒன்றை எனக்கு திறந்து மேஜையில் உள்ள நீயும் உன் நண்பர்களும் என்ன பார்க்கிறீர்கள்னு சொல்லு. அவள் புத்தகத்தை பார்க்குறது மாதிரி நபரின் கைகள் சேர்ந்து வருகின்றன. விலகி அங்கு ஒன்றும் எழுதப்பட்டிருக்கவில்லை. நாங்கள் பார்க்கும் ஒவ்வொன்றும் உயிருள்ள வரைபடங்களில் உள்ளது. செயல் வரைபடங்கள் நிழற்படங்களிலிருந்து வேறுபட்டதா? ஆம், அவை வந்து பல வகை பரிணாமங்களை சார்ந்தது. அவை நகர்கின்றன, இடம் மாறுகின்றன. ஒரு பளிங்கின் மையத்திலிருந்து பிரதிபலிக்கும் ஒளியுடன் அது மாறுகிறது. ஆகவே படங்கள் தட்டையாக இல்லை. நகரும் ஒளி அலைகளுக்கு ஆழம் உள்ளதா? அது சரியானது. அவை உயிருள்ளவை. நீயும் உன் நண்பர்களும் புத்தகங்களை எவ்வாறு உபயோகிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. புத்தகத்தை திறக்கும்போது முதலில் அது எப்போதும் குவி மையத்திற்கு வெளியே உள்ளது. பின்னர் எங்களுக்கு என்ன வேண்டும் என்று நாங்கள் எண்ணுகிறோம். பளிங்கிருட்டிலிருந்து ஒளிக்கு திரும்புகிறது, ஒழுங்குபடுத்தப்படுகிறது. பிறகு நுண்பதிப்பில் எங்கள் கடந்த கால வாழ்க்கைகளையும் வேறு ஒற்றை தேர்ந்தெடுத்தலையும் நாங்கள் பார்க்க முடியும். இந்த புத்தகங்களில் காலம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? அமைப்புகளால், பக்கங்களால். காலம் வாழ்க்கை புத்தகங்களால் சுருக்கப்படுகிறது. சரி, நீ தற்பொழுது உன் கடந்த கால தங்க நான் கடந்த காலத்தில் தங்குறதுக்கு நான் விரும்பலை. ஆனால் புத்தகத்தை ஒரு நோட்டம் விட்டுட்டு நீ பார்க்கும் முதல் பொருளை எனக்கு சொல்லு. என் கடந்த கால வாழ்க்கையில் ஒரு சுய கட்டுப்பாடின்மை இருந்தது. ஏன்னா இதுதான் என் மனதில் உள்ளது. ஒரு காதலரின் சண்டையில் நான் இளமையில் இறப்பதை பார்க்கிறேன். என் முடிவு பயனற்றதாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாழ்க்கை புத்தகத்தில் வருங்கால வாழ்க்கைகளை நீ பார்க்கிறாயா? நாங்கள் வருங்கால சாத்தியங்களை பார்க்கலாம், சிறிய அளவுகளில் மட்டும்தான். பாட வடிவங்களில் பெரும்பாலும் இந்த விருப்பத் தேர்வுகள் மற்றவர்களுடைய உதவியுடன் பின்னர் வருகின்றன. இந்த புத்தகங்கள் நம் கடந்த கால செயல்களை வலியுறுத்தவே உள்ளன. உன்னுடைய கொத்துக்குழுவுடன் இந்த நூல் நிலைய சூழ்நிலைக்கு பின்னுள்ள செயல் நோக்கத்தை பற்றிய உன்னுடைய கருத்து நீ சொல்ல முடியுமா? நாங்கள் வந்து இந்த சுழற்சியில் ஒருவருக்கொருவர் எங்கள் தவறுகளை உணர உதவுகிறோம். எங்கள் ஆசிரியர் உள்ளேயும் வெளியேயும் இருக்கிறார். எனவே நாங்கள் நிறைய சேர்ந்து படிக்கிறோம். எங்கள் தேர்வுகளுடைய மதிப்பீட்டையும் நாங்கள் விவாதிக்கிறோம்.
இந்த கட்டிடத்தில் மக்கள் படிக்கும் வேறு அறைகள் இருக்கின்றனவா? இல்லை, இது எங்கள் குழுவிற்காக உள்ளது. எங்கள் அருகில் பல குழுக்களும் படிக்கும் வேறு கட்டிடங்களும் உள்ளன. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே எடுத்துக்காட்டாக வந்து பொருள் கூறியுள்ளதை பார்த்தோம்னா, இதில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு ஒரு குழு, அதாவது ஒரு ஒரு வட்டமாக அப்படி இருக்குது அப்படின்றத நம்மளால் உணர முடியுது. இந்த கட்டிடங்களில் படிக்கும் மக்கள் குழு உன் குழுவில் உள்ளவர்களை காட்டிலும் அதிக அளவு அல்லது குறைந்த அளவில் முதிர்ச்சி அடைந்தவர்களா? 2 பேரும் இருக்காங்க. மற்ற கட்டிடங்களில் படிக்கக்கூடிய ஆன்மாக்களை நீ பார்க்க அனுமதி உண்டா? நாங்கள் வழக்கமாக ஒரு இடத்திற்கு செல்கிறோம். எந்த இடம்? புதிதாக வருபவர்களுக்கான இடம். அவர்களுடைய ஆசிரியர்கள் சென்ற பின் நாங்கள் அவர்களுக்கு உதவுகிறோம். தேவையாக இருப்பது நன்றாக இருக்கிறது. அவர்களுக்கு எப்படி உதவுவீர்கள்? அவர்களுடைய வீட்டு வேலையில். ஆனால் ஆசிரியர்கள் வழிகாட்டிகளுக்கு அந்த பொறுப்பு இல்லையா? ஆசிரியர்கள் மிக தொலைவில் இருக்கிறார்கள். இந்த குழு எங்கள் உதவியை பாராட்டுகிறது, ஏனென்றால் நாங்கள் அவர்களுடன் சுலபமாக தொடர்பு கொள்ளலாம். ஓ, எனவே நீ வந்து இந்த குழுவில் மாணவராக இருந்து கொண்டே கற்பிக்கிறாயா? ஆம், ஆனால் அதை எங்களால் வேறெங்கும் செய்வதில்லை. ஏன் செய்வதில்லை? எப்போதாவது மிக முதிர்ச்சியடைந்த குழுக்கள் உங்களுக்கு உதவ உங்கள் நூல் நிலையத்திற்கு வரக்கூடாதா? அவர்கள் வர்றதில்லை. ஏன்னா நாங்கள் புதிய ஆன்மாக்களை விட சிறிது வளர்ச்சி அடைந்தவர்கள். மேலும் நாங்களும் வரம்பு மீறுவதில்லை. நான் யாருடனாவது தொடர்பு கொள்ள விரும்பினால் நான் படிப்பு மையத்திற்கு வெளியே தொடர்பு கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே டாக்டர் கேட்குறார், நீ மற்ற ஆன்மாக்களை அவர்களுடைய படிப்பு மையத்தில் தொந்தரவு செய்யாதவளா? நீ எங்கு வேண்டுமானாலும் திரியலாமா? நான் என் கோயிலுக்கு அருகாமையில் தங்க விரும்புகிறேன், ஆனால் நான் யாரை வேண்டுமானாலும் சந்திக்கலாம். நீ மனதால் மேலும் தொலைவில் செல்ல முடிந்தாலும் உன் ஆன்மாவின் ஆற்றல் அந்த ஆன்மீக எல்லைக்குள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்ற எண்ணப்பதிவை நான் கொண்டுள்ளேன். நான் தடையை உணரவில்லை. எங்களுக்கு செல்ல நிறைய இடம் இருக்கிறது, ஆனால் ஒவ்வொருவருடனும் நாங்கள் ஈர்க்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி இவங்க முடிக்கிறாங்க இந்த இடத்துல. அதாவது என்ன அப்படின்னா, இந்த அவங்களுடைய ஆசிரியர்கள் காரில் அந்த கோயில், அதாவது என்னென்னா இந்த ஆன்மாக்கள் வந்து குழுவாக ஒரு இடத்துல ஒரு நூல் நிலையத்தில் இருப்பாங்க. அதாவது எங்களுக்குள்ள ஒரு பயிலரங்கம் அப்படின்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்ம உலகின் விதிகளில் பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி இவங்க எல்லாருக்குமே பயிலரங்கம்னு இருக்குது. அதில் வந்து வாழ்க்கை கடந்த காலத்தில் நீங்கள் என்ன வாழ்க்கையில் பண்ணுனீங்க அப்படிங்கிற அந்த தகவல்கள் தான் அதில் படமாக காமிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எதிர்காலத்தை பற்றி நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம், அது என்னென்னலாம் இவங்க சொல்லலை, அது மாதிரி சொல்லவும் இல்லை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள் அந்த இடத்துல வந்து இவங்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள், அதாவது இந்த தளத்தில் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்மாக்கள் அங்கே போய் தொடர்ச்சியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதேமாதிரி அவங்களால எங்கே வேணாலும் போகலாம், ஆனால் வந்து அவங்களுடைய அனுமதியோட. இப்போ சில ஆன்மாக்கள் வந்து இறந்து போனவங்களுடைய ஆன்மாக்களை அழைச்சிட்டு போகிறதுக்காக தயாராக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த வேலைகளில் இவங்கெல்லாம் ஈடுபடுத்தப்படுறாங்க. ஏன்னா எளிமையாக இவங்க எளிதாக இவங்களால் அவங்களோட தொடர்பு கொள்ள முடியுது அப்படிங்கிறதுனால இவங்களை அந்த வேலையில் ஈடுபடுத்துகிறாங்க. அவங்க மூலியமாக ஓய்வரங்கத்துக்கு அழைச்சிட்டு வர்றது, அவங்கள வந்து கொஞ்சம் தயார்படுத்துறது, அதுக்கப்புறமா அந்த ஆன்மாக்களோட அவங்கவுங்க இடத்திற்கு போகிறாங்க அப்படிங்கிறத இவங்க சொல்கிறதுலேருந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இது இப்படி தான் அப்படின்றது. அதுமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் வேணால் அந்தந்த பயிலரங்கங்கிறது அவங்கவுங்களுடைய தளத்தில் இருக்கக்கூடிய பயிலரங்கள் தான் அவங்கவுங்க இருக்கலாம் அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா அந்த பேரான்மாவுடைய ஆன்மாவுடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் நீங்கள் இருக்கிற தளத்துலேருந்து மேலேயோ கீழேயோ போக முடியும். அது ஒரு தளம் தான் போகலாம் மேலேனா, கீழேனாலும் அது மாதிரி தான். அதற்கான அங்கிகள் இவங்க ஏற்கனவே சொன்னாங்க இல்லையா, அவங்களும் அங்கிகள் அணிஞ்சிருக்கிறாங்க ஒரு ஒளி வடிவமாக, இவங்களும் அங்கிகள் இருக்குது அப்படின்னா ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான அங்கிகள், அந்த பாதுகாப்பு அங்கிகள் வழங்கப்படுது அப்படிங்கிறதையும் நம்மளால் இவங்க சொல்கிறதுலேருந்து நம்மளால் அந்த இதோட ஒப்பிட்டு பார்க்க முடியுதுங்க. அடுத்ததாக இவர் நகர்வு 16 வந்து சான்றளிக்கப்பட்ட தடையின்மையை பற்றி கூறு. முந்தைய நபரால் காணப்பட்ட அந்த ஆன்மீக வரம்புக்கு முரண்பாடாக இருக்குது. அந்த ஆன்மீக ஒழுங்கை பற்றியும் ஆன்மீக வாழ்க்கையினுடைய சமுதாயத்தில் அவர்கள் இடத்தை பற்றியும் இயல்பாக உள்ளது. அதேமாரி சராசரி நபர் தனிப்பட்ட இடஒதுக்கீட்டை பற்றி பேசினாலும் வசிப்பதிலையும் வேலை செய்வதிலும் ஆன்மாவா ஒருவருக்கும் கட்டுப்பாடு இருக்கிறதா தெரியலை. அவங்க எல்லாருமே வந்து உணர்வு நிலையில் தங்களை வந்து நினைவுபடுத்தி கொள்றதுக்கும் அவர் அதுமாரி பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆன்மாக்களை கேட்க வரப்ப என்னென்னலாம் அவங்கெல்லாம் சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றியும், அந்த வயதில் முதிர்ந்த ஆன்மாக்கள் வந்து அவங்களுக்கு என்ன காத்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இளைய ஆன்மாக்களை வந்து கேலி செய்கிறத நான் கேட்குறேன், அதுமாரி எதுவும் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்குறப்ப சில விளையாட்டுத்தனமாக இருப்பதை நான் உணர்கிறேன். ஒரு நபர் சொன்னார், நாங்கள் ஒருவருக்கொருவர் குழந்தைகளை போல குறும்புத்தனம் செய்கிறோம். கண்ணாமூச்சி விளையாட்டின் போது சில இளையவர்கள் தொலைஞ்சிட்றாங்க, பின்னர் நாங்கள் அவர்களை கண்டுபிடிக்க நாங்கள் உதவுகிறோம். மத்திய காலத்து யாழ்ப்பாணர்களைப் போல சில சமயங்களில் ஆன்மா குழுக்களை மகிழ்விக்கவும் கதைகள் சொல்லவும் விருந்தாளிகள் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி பார்த்திங்க அப்படின்னா ஹியூமர் அப்படின்னு அழைக்கப்பட்ட ஒரு வித்தியாசமான தோற்றளிக்கக்கூடிய நபர்களை எல்லாம் தன்னுடைய சேட்டைகள் மூலம் சிரிக்க வைப்பதை விரும்பினார் அப்படின்னு சிலர் குறிப்பிட்டாங்க. பெரும்பாலும் இந்த அறிதுயில் நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் ஆன்மாக்களாக அவர்கள் ஒருவரோடு ஒருவர் இணைவது பற்றி வித்தியாசமான கருத்துக்களை தெரிவிக்க விளக்க சிரமப்படுறாங்க. ஆன்மாக்கள் முழுமையாக இணைவதற்கு தங்களுடைய எண்ண ஆற்றலை வெளிக்கொணர்வதாகும். ஒரு வட்டத்தை உருவாக்குவது அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு அப்படிங்கிறதும் அடிக்கடி நான் வந்து நிறைய பேர் சொல்கிறத என்னால் கேட்க முடிஞ்சுது. அதுமாரி அதை வந்து எண்ணங்களுடைய லயம் அப்படின்னு சொல்லலாம். ஒரே மாதிரியான எண்ணங்கள் உள்ளவங்கெல்லாம் அவங்கள வந்து ஒன்றிணைந்து அந்த ஆன்மாக்கள் வந்து ஒருவரை ஒருவரை சுற்றி சொல்கிறப்ப அந்த நுட்பமான நடனமும் ஏற்படலாம். அல்லது கோயில்கள், படகுகள், விலங்குகள், மரங்கள், கடற்கரைகள் போன்ற பௌதீக பொருட்கள் கூட இந்த நடனங்களின் மையத்தில் வந்து மனக்கண் முன் கொண்டு வரப்படலாம் அப்படின்றாங்க. ஆன்ம குழுக்களுக்கு வந்து அவங்களுடைய முந்தைய வாழ்க்கைகளுடைய நேர்மறை நினைவுகளை உறுதிப்படுத்தவும் பூமி சார்ந்த பொருட்களாக இவை இருக்கின்றன. இந்த மாதிரியான பொருட்களுடைய நினைவுகள் பூமியில் மறுபடி பிறவி எடுக்கக்கூடிய ஆன்மாக்களின் வருத்தத்தை வெளிப்படையாக சுட்டி காட்டுறதே இல்லை. ஆனால் அவங்களுடைய தனிப்பட்ட ஆன்மாக்களை உருவாக்கிய உதவிய சரித்திரம் சார்ந்த நினைவுகளோடு கூடிய மகிழ்ச்சிகரமான ஒரு இதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்கிறாரு. அதுமாரி உயரிய உணர்வு நிலையில் இருக்கக்கூடிய நபர்களால் ஆன்ம உலகத்தில் குறிப்பிட்ட இடங்களில் ஒரே வேலையை செய்வதாகவும் அவங்கெல்லாம் விவரித்தாங்க. அது மாதிரி இந்த மண்டலங்களில் அவங்க படிவங்கள் வித்தியாசப்படலாம் அப்படிங்கிறதையும் இந்த இதில் வந்து தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்றாரு. அதை தான் நம்ம சொன்னோம். அதாவது என்னென்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தளம் ஒதுக்கப்படுறது மாதிரியும் அந்த தளத்தை நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை நமக்கு இருக்குது. எப்படின்னா நம்மளுடைய ஆழ்மன பதிவுகளின் அடிப்படையில் அதை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே அந்த ஆன்ம உலகின் விதிகளில் பார்த்தோம் இல்லையா, அதுதான் இங்கே வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோலத்தை போல் இருக்குது அப்படின்னும், ஆன்ம உலகம் மூடப்பட்டதாக இல்லை அப்படின்னும், அது வரம்பற்றதாக இருக்கிறது அப்படின்னும், அது மிகப்பெரியதாக இருக்கிறது அப்படிங்கிறதும் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுமாரி பொருள்களை பூமி சார்ந்த வார்த்தைகளால் அவங்க வந்து விவரிக்க முடியல. ஏன்னா ஒவ்வொரு நபரும் புலனாகாத ஆன்மீக நிலைகளின் தங்களது அனுபவங்களை தான் அவங்க சரின்னு படக்கூடிய வார்த்தைகளை மொழிபெயர்க்கிறாங்க. ஆன்மீக இடத்திற்கு அவர்களை வந்து முதன் முதலாக அழைத்து செல்கிறப்ப ஒருவர் வந்து காட்சிகளை நம்பிக்கையின்மை வெளிப்படுத்துவார். இது ஏன்னா அவர்களுடைய உணர்வாற்றலுக்கு அது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதுமாரி குழுவில் உள்ள ஆன்மாக்களை பற்றி தகவல்களை சேகரிக்க பார்த்தோம்னா அந்த ஆன்மாக்கள் எங்கிருந்து வந்தாங்க அப்படிங்கிற மதிப்பீட்டு அறிவு மட்டத்தினுடைய அடிப்படையில் வச்சுருந்தாலும் இந்த தேர்வு முறையை மட்டும் அடையாளம் கண்டுணர ஒரு வாடிக்கையாளரை வெகு விரைவில் நான் வந்து பார்க்குறது கடினமாக இருந்துச்சு. ஆன்ம உலகத்து வாழ்க்கையில் நான் ஆராய்ச்சி ஆரம்பித்தப்ப அந்த 16 உள்ள நபர் வந்தால் அது வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்கது. ஏன்னா அமர்வு வேலையின் போது ஆன்மாக்களை நிறங்கள் மூலம் கண்டுணர்வதை பற்றி நான் அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நிகழ்வுக்கு முன்னர் இருந்த ஆன்மாக்கள்லாம் சம்மந்தப்பட்ட இந்த தகவலின் முக்கியத்துவத்தை பாராட்டாமல் என்னுடைய வாடிக்கையாளர் ஆன்ம உலகத்தில் தாங்கள் பார்க்கும் நிறங்களை பற்றி விவரிப்பதையும் நான் கேட்டேன். இதுக்கு முன்னாடி உள்ளவங்களாம் அந்த நிறங்களை பற்றியெல்லாம் சொல்லலை அப்படின்றதையும் ஒரு சொல்லியிருக்காரு. அதாவது நான் வந்து கிர்லியன் நிழற்பட கலையுடன், அதாவது பிரிவுடன் நான் வந்து பழக்கப்பட்டிருந்தேன். ஒவ்வொரு வாழும் நபரும் தங்களுடைய சொந்த நிறமுள்ள பிரகாசத்தை வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னும் அங்கே ஆராய்வு சுட்டி காட்டியிருக்குது. மனித உருவத்தில் வெளிப்படையாக நமது பௌதீக உடல்களையும் வெளியிலும் அதை சுற்றியும் சக்கரங்கள் அழைக்கப்படும் உயர்நிலையான சக்தி புள்ளியான வள அமைவுனால மின்னணுக்களால் அந்த ஆற்றல் இணைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நான் வந்து நம்மளுடைய உயிருள்ள உந்து விசையாக விவரிக்கப்பட்டிருக்கிறதுனால அதை வந்து நான் அப்படி தான் கற்பனை பண்ணிக்கிட்டேன் அப்படின்றார். ஒரு மனிதனுடைய பிரகாசம் அப்படிங்கிறது ஒரு நபரனுடைய உடல் சார்ந்த ஆரோக்கியத்துடனும் எண்ணங்களையும் அந்த உணர்வுகளையும் பிரதிபலிக்குது அப்படின்னும், மனிதர்களால் வெளிப்படுத்தப்பட்ட இந்த தனிப்பட்ட உச்சநிலை ஆன்ம உலகில் ஆன்மாக்களால் வெளிப்படுத்தப்பட்ட ஒளியை பற்றி எனக்கு சொன்னதுக்கும் தொடர்பு இருந்துச்சா அப்படிங்கிறது எனக்குள்ள கேள்வி இருந்துச்சு. இந்த 16 நபருடன் ஆன்மாக்களால் கற்பனை செய்து காணப்பட்ட அந்த ஒளி கதிர்வீசும் ஆன்ம ஒளி முழுவதும் வெண்மை இல்லை அப்படிங்கிறதையும் நான் உணர்ந்தேன் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம் அந்த ஒளிகள் வந்து பல நிறங்கள் உள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற அந்த புத்தகத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சிட்டோம் இல்லையா. அதே மாதிரி தான் இப்போது இவங்க மூலியமாக அந்த நிறங்கள் வேறுபட்டதுங்கிறத இவ தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார்.
இந்த வீடியோ அப்படியே தொடர்ச்சியாக அவங்களோட அடுத்து உரையாடல் ஆரம்பிக்கிறாரு. அந்த உரையாடலை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏன் நான் அவங்கள அந்த புத்தகத்தை திரும்ப திரும்ப அந்த ஆன்ம உலகின் விதிகளை கேளுங்க அப்படின்னா, அது வந்து இரண்டு ஆன்மாக்கள் தங்களுடைய தாய் தந்தையர்கிட்ட தானே எழுதல் கற்றல் மூலயமா எழுதின விடயம். இவர் வந்து இவங்கள்ட்ட மருத்துவத்துக்கு போகிறவங்களுடைய ஆழ்மனதனுடைய பதிவுகளில் முந்தைய பிறவிகளை பற்றி கேட்டு அவங்க எப்படி பயணிச்சாங்கங்கிறதெல்லாம் கேட்டு அதை சொல்லக்கூடிய விடயம். அப்போ ரெண்டோடைய ஒப்புமையும் பார்க்கும்போது சரியாகவே ஒத்து போகுது. நிறைய விடயங்கள் வந்து ஒத்து போகிறது நம்மளால் பார்க்க முடியுது. அது இவர் எடுத்துக்கிட்ட நபர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு வேறு எண்ணங்கள், வேறு வேறு மத நம்பிக்கைகள் சார்ந்தவங்கள தான் அவர் எடுத்துக்கிட்டார். அப்போ ஆனால் எல்லாருடைய வார்த்தைகளும் கருத்துகளும் ஒன்றா இருந்தது அப்படிங்கிறதான் ரொம்ப ஆச்சரியமானது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்போ இந்த வீடியோனுடைய தொடர்ச்சி நம்ம நாளைக்கு பார்க்கலாங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.